அன்புள்ளம் கொண்ட மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுக்காகத்தான் இந்த பதிவு. அதுவும் முக்கியமான பதிவு. என்ன அப்படின்னா, உங்களுடைய வாழ்க்கையிலே அஸ்வமேத யாகம் பண்ணுவது அப்படின்னா ஒரு பெருங்கொண்ட பொருள் செலவாகும். உங்களுக்காக இந்த ஆச்சாரியார் இலவசமாக ஒவ்வொரு ஆண்டும் பிரகஸ்பதி வருகின்ற அந்த பயிற்சி காலத்திலே தொடர்ந்து செய்கின்றேன். குறைந்தது 1,00,000 நபர்களுக்கு மேலே இலவசமாக ஆகர்ஷணங்களை கொடுப்பது வழக்கம். இல்லாத நிலையிலிருந்து நீங்கள் விடுபட வேண்டும், ஒரு நல்ல செல்வ வளர்ச்சி பெற வேண்டும், பெயர் புகழ் பெற வேண்டும், உங்களுடைய தொழிலில் ஒரு மிகப்பெரிய வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிற நல்ல நோக்கத்துக்காக ஒவ்வொரு ஆண்டும் இலவசமாக இந்த பெருங்கொண்ட மகா யாகத்தை செய்து வருகிறேன். அந்த யாகத்தின் பலனை நீங்கள் இலவசமாக அனுபவிக்க வேண்டும். பணம் செலவு பண்ணக்கூடிய பெருங்கொண்ட பணக்காரர்களுக்காக நடத்தப்படுகின்ற இந்த யாகம் ஏழைகளுக்கும் போய் சேர வேண்டும் அப்படிங்கிறதான் நம்மளுடைய முழுமையான நோக்கம். அப்போ அந்த வகையில் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகள் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய பெயர் விவரங்களை பதிவு செய்து அந்த பிரகஸ்பதியில் காக வைக்கப்படுகின்ற அந்த வேள்வியில் வைக்கப்படுகின்ற அந்த ஆகர்ஷணங்களை இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். அதை வீடுகளிலே வைத்து நீங்கள் வழிபடும்போது உங்களுக்கு இன்னல்கள் விடுபடும், ஒரு பெருங்கொண்ட வளர்ச்சி ஏற்படும், குடும்பத்திலே சுப நிகழ்ச்சி உருவாகும், சங்கடங்கள் இருந்தால் தானாகவே கலந்து போயிடும். அதுபோல மிகப்பெரிய யாகம், ஒரு அஸ்வமேத யாகம் செய்ததற்கு உண்டான பலன் உங்கள் வீடுகளுக்கு வந்து சேரும். அப்படி இருக்கிறதுனால இந்த பதிவை பார்க்கக்கூடிய மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, உங்களுடைய வாழ்க்கையில் சங்கடங்களை வைத்திருக்கிற நபர்கள் வந்து இலவசமாக பெற்றுக்கொள்ளுங்கள். உங்கள் பெயர், ராசி நட்சத்திரங்களை ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அந்த லட்ச நபர்களில் நீங்களும் ஒரு நபராக மாறி அந்த இலவச ஆகர்ஷணத்தை பெற்று உங்களுடைய வாழ்க்கையில் வர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. ஒரு முக்கியமான பதிவு தான் இது. ஏன்னா நீங்களாக ஒரு யாகம் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் அது இன்றைக்கி இருக்கிற பொருளாதார சூழ்நிலையில் ஒரு மிகப்பெரிய அது சவாலாக இருக்கும். பணம் படைத்தவா அவாவா தேவைக்கு அந்தந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு கிரகங்கள் பயிற்சி ஆகும்போது அந்த யாக வேள்விகளை நடத்தி அவங்களுடைய அந்த வளத்தை தக்க வைத்துக் கொள்கிறார்கள். ஆனால் இல்லாத ஏழை எளிய நபர்கள் அதை செய்ய முடிவதில்லை. அப்படி இருக்கிறதுனால இந்த இயற்கை பிரபஞ்ச சக்தியின் அருளும் ஒரு நலமும் ஒரு ஆரோக்கியமும் உங்களுக்கு கிடைப்பதற்காக இந்த வேள்வி நடத்தப்படுகிறது. அப்படி இருக்கிறதுனால மிதுன ராசி சகோதர சகோதரிகளே, திரும்பவும் சொல்லுகின்றேன், இந்த பொன்னான காலத்தை நீங்கள் பயன்படுத்திக்கணும். எதுக்கு அப்படின்னா, இலவசங்கள் எதோ வாங்குறீங்க, உங்கள் வாழ்க்கை உயர்வதற்குண்டான இந்த இலவசத்தை வந்து பெற்றுக்கொண்டு நீங்கள் நலம் பெற வேண்டும் அப்படிங்கிறது ஒரு நல்ல நோக்கத்துக்காக இந்த பதிவிடுகிறேன். தொடர்ந்து நம்ம பதிவை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் உயர்வதற்குண்டான முக்கியமான நல்ல நேரங்கள், நல்ல காலங்கள் எல்லாம் இந்த பதிவில் தொடர்ந்து சொல்லிட்டு வருவேன். அந்த வகையில் இந்த பதிவை பொறுத்த வரைக்கும் மிதுன ராசியில் பிறந்திருக்கக்கூடிய சகோதர சகோதரிகளே, உங்கள் வீட்டில் ஒரு பெயர் புகழ்ச்சி, ஒரு பொன்னான வாழ்வு அல்லது தொழிலே ஒரு வளர்ச்சி அடைவதற்கு உண்டான அத்தனை உந்து சக்திகளையும் இந்த ஆகர்ஷணம் கொடுக்கும். அப்படி இருக்கிறதுனால ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய ராசி நட்சத்திரங்கள், உங்களுடைய விவரங்களை பதிவு பண்ணி இந்த இலவச ஆகர்ஷணங்களை நேராக வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். யாகத்தில் கலந்துக்கணும்னு நினைக்கிறவாலும் அந்த நேரங்களை கேட்டு தெரிந்து கொண்டு அப்போ அந்த யாகத்திலையும் நீங்கள் கலந்துக்கலாம். அப்படி இருக்கிறதுனால இந்த பொன்னான வாய்ப்பை முழுமையாக பயன்படுத்தி கொண்டு உங்களுடைய வாழ்க்கையில் வளம் வர வேண்டும் என்று இந்த நேரத்திலே சொல்லி தொடர்ந்து நம்ம பதிவுகளை பாருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் உயர்வதற்குண்டான நல்ல தகவல்கள் நம்ம பதிவுகளில் தொடர்ந்து வரும். அந்த இலவச ஆகர்ஷணத்தை வந்து பெற்றுக்கொண்டு நலம் பெற வேண்டும் என்று சொல்லி இன்னொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம் நண்பர்களே.